ஆடு மாடு சாப்பிட்ற தீவன வகைகள்ங்க, புல் வகைகள்ங்க, OSF 39லேருந்து 29லேருந்து எல்லாமே சப்ளை பண்ணுறாங்க. ஏன் பன்னீர் திராட்சை பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இருக்கிறதுலே அதிகமாக பெஸ்டிசைட் யூஸ் பண்ணுறது திராட்சைக்கு தான்.
ம் ம்
ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக தான் நாங்கள் 10 இயர்ஸாக பண்ணிகிட்ருக்கோம். அப்புறம் கிழங்குகள் வகையெல்லாம் நம்ம சாப்பிட்றதுக்கு உண்டான கிழங்கு வகை எல்லாத்துக்கும் நாற்றும் கொடுக்குறோங்க, குச்சியும் கொடுக்குறோம், கிழங்கும் கொடுக்குறோங்க.
சரி
எக்ஸாம்பிளுக்கு மரவள்ளி, சக்கரவள்ளி.
சார் வணக்கம், நல்லா இருக்கீங்களா சார்?
வணக்கம் சார். வணக்கம், நல்லா இருக்குங்க சார்.
உங்களை பற்றி ஒரு சின்ன அறிமுகம் பண்ணியிருக்கீங்க சார்.
சார் நாங்கள் AR seeds and flowers கோயம்புத்தூருங்க. நாங்கள் நாட்டு காய்கறி விதைகள்ங்க, கீரை விதைகள், கொடி வகை விதைகள்ங்க, மூலிகை விதைகள்ங்க, மூலிகை செடிகள், பன்னீர் திராட்சைங்க விதை இருக்கிறது.
சரிங்க சரிங்க.
அது இல்லாமல் ஆடு மாடு சாப்பிட்ற தீவன வகைகள்ங்க, புல் வகைகள்ங்க, OSF 39லேருந்து 29லேருந்து எல்லாமே சப்ளை பண்ணுறாங்க.
ஆ
அது இல்லாமல் பூ வகை விதைகள்ங்க, பூச்செடிகள்ங்க.
சரிங்க. என்னென்ன பூச்செடிகளுக்கு கொஞ்சம் காட்டுங்களேன் இடத்து.
பாருங்க, இது வந்து டியூப் ரோஸுங்க.
சரிங்க
இது டியூப் ரோஸுங்க, சம்பங்கின்னு சொல்லுவோம்.
சரிங்க.
இந்த டியூப் ரோஸுங்க, இதனோட கிழங்கு செடிங்க.
ஆ ம்
இது வந்து அமர் லில்லிஸுங்க, அமர் லில்லிஸோட கிழங்குங்க இது.
ம் ம் ம்
இது வந்து ஸ்பெராக்சிஸ் பாருங்க, இது வந்து ஸ்பெராக்சிஸ், ஸ்பெராக்சிஸோட கிழங்கு செடிங்க.
சரிங்க சரிங்க. ஆ ம்
இது வந்து லெமன் கிராஸுங்க, லெமன் கிராஸ் செடிங்க.
சரிங்க. ம் ம் ம்
லெமன் கிராஸ் வந்து நம்ம டீ போட்டு சாப்பிட்லாங்க, அதோட செடிங்க.
சரிங்க.
இது வந்து பன்னீர் கிரேப்ஸுங்க.
ம்
பாருங்க, இது வந்து பன்னீர் கிரேப்ஸ், பன்னீர் கிரேப்ஸோட செடிங்க.
சரிங்க. ம் ம்
இது வந்து விதை இருக்கிற திராட்சைங்க.
விதை இருக்கிறதா சார்?
விதை இருக்கிற திராட்சை, விதை தான் உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதனால தான் இதை பண்ணுறோம்.
சரிங்க சரிங்க.
ஏன் பன்னீர் திராட்சை பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இருக்கிறதுலே அதிகமாக பெஸ்டிசைட் யூஸ் பண்ணுறது திராட்சைக்கு தான்.
ம் ம்
ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக தான் நாங்கள் 10 இயர்ஸாக பண்ணிகிட்ருக்கோம்.
ம்
ஸோ இதில் வந்து நம்ம வீட்டில் கார் செட்டோ அல்லது மேலே மொட்டை மாடியிலையோ கீழேருந்து கொடி ஏற்றிட்டோம்னா கிட்டத்தட்ட மோர் தேன் ஒரு 20லேருந்து 100 டேஸ் வரைக்கும் இந்த ஈல்டு கொடுத்துட்டு இருக்கும் உங்களுக்கு.
சரிங்க.
ஸ்டார்டிங்கில் 1.5 வருஷத்தில் கொடுக்க ஆரம்பிக்குங்க, அப்புறம் உங்களுக்கு கண்டினியூஸாக கொடுக்கும். எப்போ ப்ரௌனிங் பண்ணுறீங்களோ அடுத்த 3 மந்த்ஸில் நீங்கள் பழம் எடுத்துக்கலாம்.
ம்
எல்லாமே நம்ம வந்து ஆர்கானிக்காக நம்ம வீட்டில் பண்ணிக்கிறாங்கிறக்காக தான் இந்த பன்னீர் திராட்சை நான் கொடுத்துட்ருக்கோம். அது விதை இருக்கிறது, விதை உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க.
ஆ
இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும் அதில் என்னென்ன போட்டிருக்காங்க, எப்படி அதை இது பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. கிரேப்ஸ்க்காக தான் நாங்கள் ஸ்பெஷலாக வீடியோ பண்ணிகிட்டு இருக்கிறோங்க.
ஆ ஆ சரிங்க சார்.
பாருங்க, இந்த மாதிரி தான் கட்டிங்ஸ் கொடுக்குறோம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி வேறு நீங்கள் க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வைக்கணும்.
ம்
இந்த மாதிரி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு மேலே வரும்போது உங்களுக்கு பூ வச்சு காய் வரும். அதெல்லாம் பிடுங்கி விட்டுட்டு ஒரு 1.5 வருஷத்தில் கொடி நல்லா பெருசாக அகலமாக ஒரு 10க்கு 10 பண்ணிக்கங்க.
சரிங்க
அதுக்கப்புறம் அதிலிருந்து நீங்கள் ப்ரௌனிங் பண்ணிங்கன்னா, ப்ரௌனிங் பண்ணும்போது ஆஃப்டர் 3 மந்த்ஸ் வந்து உங்களுக்கு பூ வச்சு காய் காய்க்க ஆரம்பிச்சிடும்.
சரிங்க.
ஸோ எப்போ நீங்கள் ப்ரௌனிங் பண்ணீங்க, நார்மலாக கல்டிவேஷன் ஃபீல்டில் வருஷத்துக்கு 4 டைம் பண்ணுவாங்க. நம்ம ஒரு 3 டைம் பண்ணோம்னா செடி நல்லாயிருக்கும், நம்மளோட பழமும் நல்லா இருக்குங்க.
சரி.
மெயினாக விதையோடு நீங்கள் சாப்பிடணும். நம்ம ஆர்கானிக்காக நம்ம கல்டிவேட் பண்ணுறதுனால நம்மளுக்கு உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒயின் தயாரிக்கிறதுக்கு மற்ற எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம்.
சரிங்க.
இன்ஸ்டெட் ஆஃப் that நம்ம க்ளீனாக நம்ம கிரேப்ஸ் வீட்டில் செஞ்சு நம்ம சாப்பிட்ற மாதிரி இருக்குங்க.
ம். இது வீட்டில் ஒரு செடி அந்த மாதிரி கூட வளர்த்துக்கலாம் இல்லைங்களா?
ஒரு செடிங்கிறத விட 4 செடி வளர்த்தலாமுங்க. 4 காரம் 4 செடி வச்சுட்டோம்னா என்ன 100 வருஷத்துக்கு இருக்கிற செடி இல்லைங்க. ஒரு செடிங்கிறத விட நாங்கள் 4 செடியை கொடுத்துருவோங்க.
ம் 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 ம்
நீங்கள் ஆர்டர் பண்ணுற மாதிரி இருந்தால் 8300062993க்கு WhatsApp பண்ணிங்கன்னா செடி, விதை, கிழங்கு, பூக்கிழங்குங்க, ஆடு மாடு தீவனத்தோடது, அப்புறம் உயிர்வேலி பண்ணுறோமுங்க.
ம். சரிங்க.
கிழுவை, சோத்து கற்றாழை,
ம்.
செம்பருத்தி, இந்த மாதிரி செடிகள் எல்லாமே சுற்றி வச்சு உயிர்வேலி அமைச்சு கொடுக்குறோங்க.
சரிங்க.
அதுக்கு தேவையான குச்சிகளும் நாங்கள் கொடுக்க முடியுங்க. ஆடு மாடு தீவனத்துக்கு உண்டான விதைகளும் கொடுக்க முடியுங்க.
ம் ம் ம்.
இதெல்லாமே நாங்கள் ஒரு 15 இயர்ஸாக பண்ணிகிட்டு இருக்கிறோங்க. நாங்கள் ஃபீல்டுக்கு வந்து இப்போ ஒரு 10 இயர்ஸ் ஆச்சுங்க. எங்கள் தோட்டத்துலேருந்து தான் எல்லாமே நாங்கள் பண்ணிக்கிறோங்க.
10 இயர்ஸ். ஆஹா.
அதேமாதிரி மரவகை விதைகள்ங்க. அதேமாதிரி பன்னீர் ரோஸுங்க. பன்னீர் ரோஸ் நம்ம குல்கந்த் தயாரிக்கிறோம்லங்க, அதுக்கு தேவையான பன்னீர், நாட்டு பன்னீர் ரோஸ் கொடுக்குறோங்க.
ம். சரிங்க.
அப்புறம் பன்னீர் திராட்சை, அப்புறம் அசோலா கொடுக்குறோங்க.
ம்.
அந்த கோழி தீவனம், ஆடு தீவனத்துக்கு அசோலா கொடுக்குறோங்க.
ஓ. ம்.
அப்புறம் கிழங்குகள் வகையெல்லாம் நம்ம சாப்பிட்றதுக்கு உண்டான கிழங்கு வகை எல்லாத்துக்கும் நாற்றும் கொடுக்குறோங்க, குச்சியும் கொடுக்குறோம், கிழங்கும் கொடுக்குறோங்க.
சரி.
எக்ஸாம்பிளுக்கு மரவள்ளி, சக்கரவள்ளி, இந்த மாதிரி கிழங்கு எல்லாமே கொடுக்குறோங்க.
ம். இப்போது இதை தவிர்த்து நம்மகிட்ட வேறு என்ன விதைகள் என்ன இருக்குங்க?
விதைகள் ஒரு 120 டைப்ஸ் இருக்குதுங்க.
ஆ.
கீரை, காய்கறிகள் அதுலேங்க.
ம்.
மூலிகை செடியில் ஒரு 100-150 வகை செடிகளாக இருக்குதுங்க.
ஆ.
அது விதைகளாக உற்பத்தி பண்ண முடியல.
சரி. ஆ.
சிறிய நங்கை, பெரிய நங்கை, ஆடாதோட, அவுரி, அப்புறம் ரணகல்லி, ஓரிதழ் தாமரை, இந்த மாதிரி நிறைய செடிகள் வகைகள் இருக்குது.
ம். ம். சரிங்க. ம்.
நாங்கள் WhatsApp அனுப்பிச்சிங்கன்னா உங்களுக்கு என்னென்ன இருக்குன்னு உங்களுக்கு ஷேர் பண்ணுறோம். எது தேவையோ நம்ம எடுத்துக்கலாமுங்க.
ஆஹா.
அதெல்லாம் நாற்றா இருக்குதுங்க. அது விதையாக உற்பத்தி பண்ணி கொடுக்க முடியல, அதனால் நாற்றா கொடுத்துறாங்க.
ம் ம். சரிங்க.
மூலிகை பண்ணை வச்சுருக்கிறோம் நாங்கள்.
ஆ. இது எப்படி டிரான்ஸ்போர்ட்லாம் எப்படி இருக்குங்க?
டிரான்ஸ்போர்ட் த்ரூ போஸ்டரில் போடுறோங்க. இந்தியன் போஸ்ட்டில் போடுறோம், மேக்ஸிமம் போடுறோம்.
ஆ. ம் ம்
அது முடியலன்னா நீங்கள் கொஞ்சம் பல்காக இருந்ததுன்னா MSSல போடலாமுங்க.
ம் ம்
நீங்கள் அட்ரஸ் அனுப்பிச்சிட்டு WhatsApp அனுப்பிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு என்ன எவ்வளோ அமௌண்ட் ஆகுதுன்னு சொல்லிடுறோம்.
ம்.
நீங்கள் கட்டிட்டீங்கன்னா உங்களுக்கு அனுப்பிச்சிடலாமுங்க.
சரி, உங்களுடைய தொடர்பு இன்னொரு முறை சொல்லிவிடுங்களேன்.
8300062993ங்க.
சரி.
75983 72993ங்க. ரெண்டு நம்பருக்கு நீங்கள் WhatsApp பண்ணிடுங்க. மேக்ஸிமம் உங்களுக்கு அனுப்புறதுக்கு பார்க்குறேங்க நான்.
ஓகே, நன்றிங்க.
தேங்க்யூங்க.